அனைவருக்கும் வணக்கம். முப்பத்தி ஆறு சுங்கச்சாவடிகளில் நேற்று நள்ளிரவு முதல் கட்டண உயர்வு அமலுக்கு வந்தது. எவ்வளோ உயர்வு எவ்வளோ உயர்த்திருக்காங்க தெரியுமா? ஒரு முறை ட்ராவல் பண்ணுறதுக்கு முந்நூற்றி எண்பது ரூபா, three eighty rupees. Return book பண்ணுறீங்க அப்படின்னா ஃபைவ் செவன்ட்டி ருபீஸ். அதுதான் தேர்தல் முடிஞ்சிருச்சு, இனிமேல் மக்களுக்கு எதிரான செயல் திட்டங்களும் ஆரம்பிச்சிருவாங்க அரசுகள். ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டை மட்டும் நான் அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் வச்சுக்க விரும்புகிறேன். ஐயா, கார் வச்சுருங்க எல்லாரும் பணக்காரங்க இல்லைங்க ஐயா. எங்களால் பொது வாகனங்களை, பொதுமக்களுக்கான பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எங்களால் பயன்படுத்த முடியல. ஏன்னா நீங்கள் ஃபெஸ்டிவல் டைமில் குழந்தை குட்டியில் தூக்கிக்கிட்டு நீங்கள் அரசு பேருந்துகளில் பயணிப்பதுங்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை, அது ஒரு பெரிய சாகசம். தனியார் வாகனங்களை பற்றி நினை தனியார் பேருந்துகளை பற்றி கனவுல கூட நினைக்க முடியாதுங்க. ஏன்னா இரநூறுபா இருக்க டிக்கெட் வைக்க வேண்டிய இடத்துல ரெண்டாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம் வரைக்கும் ஃபெஸ்டிவல் டைமில் டிக்கெட் வைக்கிறாங்க. அதை முறைப்படுத்துவதற்கு ஒரு ஒழுங்குமுறை நடவடிக்கைங்க யாருமே எடுக்கிறது இல்லை. இது எந்த அரசுக்கு எதிரான பதிவும் இல்லைங்க. இது வெறும் பொதுமக்களுக்கான தேவைகள் சார்ந்த ஒரு பதிவு தானே தவிர இது எல்லா கா காலத்துலேயும் தான் நடந்துச்சு. பதினஞ்சு இருபது வருஷம் இல்லை, இதுதான் தமிழகத்துடைய நிலையாகவே இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் நாங்கள்லாம் வந்து வேறு வழி இல்லாமல் ஒரு பழைய சாண்ட்ரோ காரையோ ஆல்டோ காரையோ ஒரு ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சத்துக்கு வாங்கிக்கிட்டு குடும்ப குட்டியில் பிள்ளைங்களை எப்படியாவது பத்திரமா ஊருக்கு கூட்டிகிட்டு வந்துட மாட்டோமாங்கிற அளவில் பயணிக்கக்கூடியவனுக்கு இந்த ஐநூறுரூவாங்கிறது ஒரு சுங்கச்சாவடிக்கு ஐநூற்றி எழுபது ரூபாங்கிறதெல்லாம் சத்தியமாக சொல்கிறேன், வழிப்பறி கொள்ளை, எங்கள் கழுத்தை இருக்கிறதுக்கு சமம் அது. அதுக்கு மேலே நான் வேறு எதுவும் சொல்ல விரும்பலை. நன்றி.